வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரமலான் மாதத்தில் ஒரு முதியவர் ஒரு மூலையில் அமர்ந்து எதையோ சாப்பிட்டு கொண்டிருந்தார். அப்பொழுது சில இளைஞர்கள் அவர் அருகில் வந்து, என்ன பெரியவரே, உங்களுக்கு நோன்பில்லையா என்று கேட்டனர். அதற்கு அவர் சொன்னார், யார் சொன்னது எனக்கு நோன்பு இல்லை என்று? எனக்கு நோன்பு உண்டு. ஆனால் என்னால் சாப்பிடாமல் இருக்க முடியாது அப்படி என்றார். இளைஞர்கள் பலமாக சிரித்தனர். இப்படியொரு நோன்பு உண்டா? இது என்ன வகை நோன்போ என்றனர். முதியவர் சொன்னார், ஹே, எனக்கு பொய் பேசும் பழக்கம் கிடையாது. யார் மீதும் கெட்ட எண்ணம் வைப்பதில்லை. யாரையும் பரிகாசம் செய்வதில்லை. எவரையும் ஏளனமாக பேசுவதில்லை. எவர் மனதையும் நோகடிப்பதில்லை. அவதூறு சொல்வதில்லை. புறம் பேசுவதில்லை. எவர் மீதும் பொறாமை கொள்வதில்லை. ஐந்து வேளை தொழுகையையும் நேரம் தவறாமல் பள்ளிக்கு சென்றுதான் தொழுவேன். குர்ஆன் ஓதுவதற்கும் வாசிப்பதற்கும் நேரம் ஒதுக்குவேன். அப்புறம் ஹராமான எதையும் சாப்பிடுவதில்லை. தகுதியற்ற எந்த பொருளையும் பெற்றுக்கொள்வதில், பொறுப்புகளையும் கடமைகளையும் நிறைவேற்றுவதில் நம்பிக்கையோடு நடந்து கொள்வேன். ஆனால் இப்போது எனக்கு வயதாகிவிட்டதாலும் இல இயலாமையினாலும் என் வயிற்றுக்கு நோன்பு இல்லை. இவ்வாறு கூறிவிட்டு முதியவர் அந்த இளைஞர்களை பார்த்து கேட்டார், அது இருக்கட்டும், நீங்கள் நோன்பு வைத்திருக்கிறீர்களா? அதற்கு இளைஞர்களில் ஒருவர் தலை குனிந்தவாறே சொன்னான், இல்லை, நாங்கள் சாப்பிடாமல் இருக்கிறோம், அவ்வளவுதான். தெரிந்து கொள்ளுங்கள், இஸ்லாம் சொல்லும் நோன்பு எனும் மகத்தான இபாதத் என்பது தாங்கள் விருப்பம் போல் எதை வேண்டுமானாலும் செய்து திரிந்து கொண்டு சாப்பிடாமல் வெறுமனே பகல் முழுவதும் பட்டினி கிடப்பதல்ல. மாறாக தொழுகையை நிரந்தரமாக நிறைவேற்றுதல், குர்ஆன் ஓதுதல், அதனை விளக்கி படித்தல், துவா திக்ரு, பாவ மன்னிப்பு கேட்டல், நற்குண நடத்தை, கனிவான பேச்சு, அனைத்தும் ஹராமான காரியங்களை விட்டு விலகி இருத்தல், எல்லாவற்றுக்கும் மேலான இவை அனைத்தையும் படைத்த இறைவனின் உவப்பை மட்டுமே எதிர்பார்த்து கிடை கடைப்பிடிக்க யார் யாரால் முடியுமோ அவர்களுக்கானதுதான் நோன்பு. இறைவன் நம் அனைவரையும் இத்தகைய நோன்பாளிகள் கூட்டத்தில் சேர்ப்பானாக. ஆமீன். நீங்களும் ஆமீன் கூறுங்கள்.